அனைவருக்கும் வணக்கம். மல்லிப்பூ செடி தொடர்ந்து பூக்கள் கொடுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மல்லிப்பூவிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது அடுக்கு மல்லி, மூன்று அல்லது நான்கு அடுக்குகள் இருக்கும். மல்லிப்பூ சீசனுக்கு தான் நிறைய பூக்கள் பூக்கும். சீசன் முடிஞ்சவுடன் பூக்கள் பூக்காது. செடி முழுவதும் நிறைய பூக்கள் பாருங்கள். இதை நம்ம பறிச்சிடலாம். நான் எப்போவுமே பூ மலர்ந்த பின்பு தான், ரொம்ப நேரம் கழித்து தான் பறிப்பேன். ஏன்னா தேனீக்கள், பட்டாம்பூச்சி இவங்கெல்லாம் தேனுக்காக வருவாங்க. ஒரு சின்ன செடியில் எவ்வளோ பூக்கள் பாருங்கள். இது அடுக்கு மல்லி செடி. இந்த செடி நிறைய பூக்கள் கொடுத்துருக்கு.
இப்போ இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மொட்டுக்களும் இல்லை, பூ பூத்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை என்ன பராமரிப்பு செஞ்சால் மறுபடியும் நல்லா பூக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்க. இலையெல்லாம் அப்படியே நல்லா முத்தி கிடக்குது. இப்படி உடைச்சா அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒடியும், சடக் சடக்குன்னு ஒரு சவுண்டோட ஒடியும். இப்போ நம்ம ஊற்றுற செ தண்ணி எல்லாமே இது வேஸ்ட்டு தான். இப்படியே தான் செடி இருக்குமோ ஒழிய பூக்காது. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும், இந்த செடியை வந்து நம்ம கட் பண்ணி இந்த மண் இருக்கு இல்லைங்களா, இந்த மண்ணில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் போயிடுச்சு, நமக்கு பூவாக கொடுத்துருச்சு. இந்த மண்ணை வந்து நம்ம கிளறிட்டு மேலால எடுத்துட்டு நம்ம இதுக்கு வந்து தொழு உரம் கொடுக்க போகிறோம். அப்புறம் பாருங்க இது எப்படி பூக்கள் கொடுக்குது அப்படின்னு. இப்போ வாங்க நம்ம இதை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த இந்த இடத்துல நான் கட் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல கட் பண்ணியிருந்தேன். அந்த இதில் வந்து ஸ்டெம்மு வந்து பாருங்கள், இந்த பிரான்ச்சஸ் பாருங்கள், இதில் எல்லாம் பூ கொடுத்துருச்சு. இப்போ நம்ம என்னன்னா கீழேருந்து நம்ம கட் பண்ணக்கூடாது, இந்த இடத்துல இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ வந்து எல்லா கிளைகளிலும் ஒரே ஈவனாக நம்ம கட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இது வி ஷேப்பில் இப்படி இருக்கும். இது ரெண்டு கிளையும் சேர்த்துட்டு நம்ம இப்படி கட் பண்ணிடலாம். ரொம்ப கீழேவும் செடியை கட் பண்ணிடக்கூடாது, இந்த அளவுக்கு போதும். கையில் முடிச்ச முடிச்சாலே பாருங்கள் இப்படி முறிஞ்சிரும், இப்படி முறிஞ்சிரும். கையில் வச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பழுத்த இலையெல்லாம் நம்ம வந்து இப்படி எடுத்து விட்டுடலாம். ஏன்னா அது வேஸ்ட்டாக இதுக்கு உரம் தண்ணி இதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். இப்போ நம்ம இந்த இலையெல்லாம் இப்படி நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுட்டோம்னா சீக்கிரமே தளிர் விட்டுரும். பழுத்த இலைக்கு பேக் சைட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சின்ன சின்ன புள்ளிகள் மாதிரி இருக்குது, நோய் மாதிரி. இதெல்லாம் தேவையில்லை நமக்கு, சத்துக்களெல்லாம் தேவையில்லாமல் போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த இலைக்கு பேக் சைடில் கூடு மாதிரி புழு கூடு இது. இதெல்லாம் நம்ம எடுத்துட்டா தான் அந்த செடி வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இல்லைன்னா இதில் இருக்கிற சத்துக்களெல்லாம் இது உறிஞ்சி எடுத்துரும்.
கட் பண்ணியாச்சு. தேவையில்லாத இலைகளை எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ தொட்டில் உள்ள தேவையற்ற களை செடிகளையும் குப்பைகளையும் எடுத்துடலாம். மேலே இருக்கிற மண்ணை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு லேயர் மண்ணை எடுத்துட்டேன். இப்போ தேவையான அளவு தொழு உரம் செடி சுற்றி வர போட்டுட்டு பழைய மண்ணை இது மேலேயே போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ண இடத்துலேருந்து மூணு இன்ச்சுக்கு கீழே புதிய தளிர்கள் வந்திருக்கு. கட் பண்ணின ஒவ்வொரு கிளைகளிலிருந்தும் தளிர்கள் வந்திருக்கு. தளிர்களில் அரும்பு வர ஆரம்பிச்சிருக்கு. ஒவ்வொரு தளிர்களிலும் ஐந்து மொட்டுக்கள் இருக்குது. மொட்டுக்கள் நல்ல பெருசாகவே இருக்குது. பூ பார்த்திங்கன்னா பட்ரோஸ் சைஸில் இருக்குது. ஒரு நாலு அல்லது ஐந்து பூக்களை எடுத்து தலையில் வச்சாலே போதுமானதாக இருக்கும். சீசன் இல்லாத இந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு சில பராமரிப்புகள் செஞ்சால் வருடம் முழுவதும் நம்ம பூக்களை தொடர்ந்து எடுக்கலாம். இது ஒரு நாளைக்கான பூ. இதில் முல்லைப்பூவும் கலந்துருக்கு. இதை நாம் கோர்த்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கிளம்பும்போது சட்டுன்னு எடுத்து தலையில் வச்சுட்டு போகலாம். பூ வாங்குகிற நேரம் மிச்சம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.